ஜனநாயகன் கிட்ட சவுக்கடி வாங்கின பராசக்தி, சன் டிவியை அடிச்சு தூக்குன ஜீ தமிழ். விஜய் நடிச்ச ஜனநாயகன் படமும் சிவகார்த்திகேயன் படமும் இந்த வருஷம் பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் ஆக இருந்துச்சு. விஜயோட கடைசி படத்தை சோலோவா ரிலீஸ் ஆக விடாம வேணும்னே பராசக்தி படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றாங்க அப்படிங்கிற விமர்சனமும் இருந்துச்சு. ஆனா இந்த மோதல் பத்தி சிவகார்த்திகேயன் பேசுறப்போ இது அண்ணன் தம்பி பொங்கல் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த வருஷ பொங்கலுக்கு இந்த ரெண்டு படங்கள் தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில கடைசி நேரத்துல சென்சார் பிரச்சனை காரணமா ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாம போயிடுச்சு. ஜனநாயகன் படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக இருந்ததால அதோட இசை வெளியீட்டு விழாவை போன வருஷம் டிசம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி மலேசியாவில இருக்கிற புக்கிட் ஜலீல் மைதானத்துல பிரம்மாண்டமா நடத்தினாங்க. இந்த இசை வெளியீட்டு விழாவுல மொத்தமா எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்துகிட்டாங்க. நடிகர் விஜயோட கடைசி படம் அப்படிங்கறதால இதோட இசை வெளியீட்டு விழாவை தளபதி திருவிழாவா நடத்தினாங்க. அந்த விழாவுல விஜயோட படங்கள்ல இடம்பெற்ற ஐகானிக் பாடல்களை பாடி இசை கச்சேரியும் நடத்தப்பட்டுச்சு. இந்த ஆடியோ லான்ச் ஒளிபரப்பக்கூடிய உரிமையை ஜீ தமிழ் கைப்பற்றி இருந்தது. சுதா கொங்கரா இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சு ஜனவரி பத்தாம் தேதி திரைக்கு வந்த படம் பராசக்தி. இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா ஜனவரி மூணாம் தேதி சென்னையில இருக்கக்கூடிய சாய்ராம் காலேஜ்ல நடந்துச்சு. இதுல படக்குழுவினர் கலந்துக்கிட்டாங்க. இந்த இசை வெளியீட்டு விழா நடந்து முடிஞ்ச மறுநாளே அவசர அவசரமா சன் டிவில ஒளிபரப்பு செய்யப்பட்டுச்சு. ஜனநாயகன் ஆடியோ லான்ச் ஜனவரி நாலாம் தேதி சாயங்காலம் ஒளிபரப்பான அதே நேரத்துல பராசக்தி இசை வெளியீட்டு விழாவும் ஒளிபரப்பாச்சு. இந்த நிலையில போட்டி போட்டு ஒளிபரப்பான ஆடியோ லான்ச்சுகளோட டிஆர்பி ரேட்டிங் நிலவரம் வெளியாகி இருக்கு. அதுபடி நடிகர் விஜயோட ஜனநாயகன் பட இசை வெளியீட்டு விழாவுக்கு ஆறு புள்ளி எழுபத்தி நாலு டிஆர்பி ரேட்டிங் கிடைச்சிருக்கு. அதுக்கு போட்டியா சன் டிவியில ஒளிபரப்பப்பட்ட பராசக்தி படத்தோட இசை வெளியீட்டு விழா வெறும் மூணு புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு டிஆர்பியை மட்டுமே பெற்றிருக்கு. இது மூலமா ஜனநாயகனோட பாதி அளவு வரவேற்பு கூட பராசக்திக்கு கிடைக்கல அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. ஜனநாயகன் விஜயோட கடைசி படம் அப்படிங்கறதால அதோட இசை வெளியீட்டு விழாவை மக்கள் ஆர்வத்தோட பார்த்து ரசிச்சிருக்காங்க.